வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநா மனித உரிமைகள் உயரஸ்தானிகரை சந்தித்த அமைச்சர் விஜித ஹேரத். மூட்டை முடிச்சுகளுடன் விஜயராம இல்லத்திற்கு விடை கொடுக்கும் மஹிந்த ராஜபக்ஷ. யாழில் குளவி கொட்டுக்கு இலக்கான வயோதிப பெண் பரிதாபமாக உயிரிழப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த வெளிப்படையான விசாரணைகளுக்கு அரசாங்கமே தடையை உருவாக்கியுள்ளது, எதிர்க்கட்சி விசனம். மன்னார் நகரசபையால் நீர்வடிகான்கள் சுத்தப்படுத்தும் செயற்திட்டம் முன்னெடுப்பு. சப்போஸ் கந்தவில் ஏற்பட்ட தீ விபத்து முழுமையான கட்டுப்பாட்டுக்குள். கெகல்பத்திர பத்மியுடன் தொடர்பு உதவி பரிசோதகர் ஒருவர் CID-யினரால் கைது. தொடர்பென விரிவான செய்திகள். அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவாவில் மனித உரிமைகள் உயரஸ்தானிகர் வோல்கர் டேக்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் பங்கேற்க ஜெனீவா சென்றுள்ள அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் ஐநா மனித உரிமைகள் உயரஸ்தானிகர் வோல்கர் டேக்குக்கும் இடையே நேற்று இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது உயரஸ்தானிகர் வோல்கர் டேக் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து சமர்ப்பித்த அறிக்கை தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. அமைச்சர் விஜித ஹேரத் அந்த அறிக்கை தொடர்பான இலங்கையின் நிலைப்பாட்டை விரிவாக எடுத்துரைத்தார். கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட உயரஸ்தானிகர் புதிய அரசாங்கத்தின் கீழ் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கடந்த கால மனித உரிமை மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணைகளை நடத்தி பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவுவதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்றும் வோல்கர் டேக் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலிருந்து இன்று வெளியேற உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து தொடர்பான சட்டம் மூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் 151 வாக்குகள் ஆதரவுடன் நிறைவேற்றியதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமூலத்திற்கு ஒரே ஒரு எதிர்ப்பு வாக்கு மட்டுமே பதிவானது. சபாநாயகர் கையொப்பமிடும் போது புதிய சட்டத்திற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அரசாங்க வீடுகள் மற்றும் நலன்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த சட்டத்தின் மூலம் அரச சொத்துக்கள் அதிகாரப்பூர்வ பயன்பாட்டிற்காக மீண்டும் ஒதுக்கப்படும். கடந்த காலங்களில் விஜயராம வீடு பெரிய பொது செலவுக்குரியதாக விவாதிக்கப்பட்டது. இந்த வீடு மாதத்திற்கு 4.6 மில்லியன் ரூபாவுக்கு மேல் வாடகைக்கு விடக்கூடியதென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் தங்காலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு இன்று மாலை மஹிந்த ராஜபக்ஷ செல்ல உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. தங்காலையில் முன்னாள் ஜனாதிபதியை வரவேற்கும் விழா ஒன்றையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் குளவி கொட்டுக்கு இலக்காகி வயோதிப பெண் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். தெல்லிப்பளை விந்தகபுரத்தைச் சேர்ந்த 82 வயதுடைய செல்வநாயகம் பாலசரஸ்வதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் வீட்டுக்கு பின்னால் தென்னை ஓலையுடன் இருந்த மிகவும் பெரிய ஒரு குளவி கூட்டை தட்டி பார்த்துள்ளார். இதன்போது அதில் இருந்த குளவிகள் அவர் மீது கொட்டியுள்ளது.
பின்னர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அன்றைய தினமே இரவு 10 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடையை ஏற்படுத்தியிருக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருணா ஜெயசேகர அப்பதவியில் இருக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் எனக்கு காணப்படுகிறது. இந்த விசாரணைகளின் போது அவர் சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருந்தார்கள். அந்த வகையில் விசாரணைகளை முறையாக முன்னெடுத்து செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் எண்ணினால் நிச்சயம் பதவி விலகியிருப்பார். ஆனால் அவர் அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தன. ஆனால் தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த பக்கச்சார்பற்ற விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் சவாலாக அமைந்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் நாம் இதனை கைவிடப் போவதில்லை. அரசாங்கத்தின் கூற்றிலுள்ள உண்மையை தன்மையையும் அடிப்படையையும் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு காரணிகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் நகரசபை எல்லைக்குள் நீண்ட காலமாக துப்புரவு செய்யப்படாமல் உரிய பராமரிப்பின்றி பிளாஸ்டிக் மற்றும் ஏனைய கழிவுகளால் நிறைந்து காணப்படும் பிரதான வாய்க்கால்களை சுத்தப்படுத்தும் பணி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை இம்மாத இறுதி வரை இடம்பெறவுள்ளது. மழையுடன் கூடிய காலநிலை ஏற்பட உள்ள நிலையில் மன்னார் நகர் பகுதிக்குள் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை குறைக்கும் முகமாக நகரசபை ஊழியர்கள் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள், நகரசபை சுகாதார உத்தியோகத்தரின் பங்கு பெற்றுதலுடன் குறித்த சுத்தப்படுத்தல் பணி இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக எமில் நகர் தொடக்கம் பனங்கட்டுக்கொட்டு பகுதியூடாக கழிவுநீர் வழிந்தோடி கடலுடன் கலக்கும் பிரதான கால்வாய் முதல் கட்டமாக சுத்தப்படுத்தப்பட்டு கழிவுகள் அகற்றப்பட்டதுடன் இதனைத் தொடர்ந்து இம்மாதம் முழுவதும் பிரதான வாய்க்கால்கள் அனைத்தும் நகர சபையால் சுத்தப்படுத்தப்பட உள்ளது. அதே நேரம் இம்முறை வடிகால் துப்புரவுக்காகவும் பராமரிப்புக்காகவும் மன்னார் நகர சபையால் 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். சப்புவஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட தீ தற்போது முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. கொழும்பு தீயணைப்பு படையைச் சேர்ந்த 7 பேர் உட்பட பல தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்க பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பழைய எரிபொருள் கொள்கலனில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து தீயை அணைக்க நீண்ட நேர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. காரணத்தை அறிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. பாதாள உலக தலைவர் கெகல்பத்தர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் உதவி பரிசோதகர் குற்றப்புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பத்மே மற்றும் 4 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரிவினருடன் அந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரியின் தொடர்பு எந்த அளவுக்கு உள்ளது என்பது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.